அனுதின பரலோக மன்னா, நவம்பர் 29. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறாரே. எபிரேயர் 10வது அதிகாரம் 23வது வசனம். தேவனுடைய வாக்குத்தத்தங்களே நம்முடைய அஸ்திபாரமாக இருந்து அதன் மேல் இனிவரும் மகிமைக்குரிய நம்பிக்கையை கட்ட வேண்டியவர்களாயிருக்கிறோம். இதனால் சத்தியத்தை எழுத்தின்படி அல்ல, ஆவியின்படி உறுதியாய் பற்றி கொண்டு அன்புடன் கை கொள்ள கடவோம். நாம் எப்பொழுதும் பொறுமையின் முக்கியத்தை உணர்ந்து நமக்கு உண்டாகும் பல சோதனைகளிலும் கஷ்டங்களிலும் உபத்திரவங்களிலும் சந்தோஷப்பட வேண்டியவர்களாயிருக்கிறோம். இவை யாவும் நாம் சீர்பொருந்தவும் நற்குணங்களில் முன்னேறவும் தேவனால் அருளப்பட்டதென்று உணர வேண்டும். இவைகளால் அன்றி அன்பில் நாம் முன்னேற முடியாது. ரீபிரிண்ட் 2793.
வணக்கம். இந்த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது டெய்லி ஹெவன்லி மன்னா அப்படிங்கிற ஒரு பக்தி சிந்தனை, நவம்பர் 29ஆம் தேதிக்கானது. பொதுவா இந்த மாதிரி வரிகளை படிக்கும்போது சும்மா மேலோட்டமா கடந்து போயிடுவோம். ஆனா இன்னைக்கு ஒரு சாதாரண நம்பிக்கைய எப்படி ஒரு அசைக்க முடியாத குணமா மாத்துறதுங்கிற பயணத்தை தான் பார்க்க போறோம். இந்த சிந்தனையோட மையப்புள்ளி எபிரேயர் 10:23 வருது. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியால் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். அப்பா, என்ன ஒரு கனமான தமிழ். சிம்பிளா சொல்லணும்னா, நமக்கு ப்ராமிஸ் பண்ணவர் கைவிட மாட்டார், அதனால நம்ம நம்பிக்கையோட உறுதியா நிக்கணும், அவ்வளவுதான். சரி, இந்த ஒரு வரிக்குள்ள என்னதான் இருக்கு, ஆழமா போய் பார்க்கலாம். இதுல முதல் பாயிண்ட் என்னன்னா, கடவுளோட வாக்குறுதி தான் நம்மளோட எதிர்கால மகிமைக்கும் சரி, நல்ல குணத்துக்கும் சரி, எல்லாத்துக்கும் அஸ்திவாரம்னு சொல்லுது.
ஆமா. ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த வாக்குறுதியை இந்த உரை ஒரு ஃபினிஷ் லைனா பார்க்கல, அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஓஹோ.
ஆமா. ஒரு மாரத்தான் ஓட்டப்பந்தய வீரருக்கு அவரோட கோச் வந்து நீ ஜெயிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்ற மாதிரி, அந்த வாக்குறுதி தான் அவரோட ஓட்டத்தையே ஆரம்பிக்க வைக்குது. அதுதான் நம்பிக்கையை உறுதியா பிடிச்சுக்க ஒரு திடமான காரணத்தை கொடுக்குது.
கரெக்ட். நீங்க சொல்றது புரியுது. அது வெறும் ஒரு செக்லிஸ்ட் டிக் பண்ற மாதிரி இல்ல.
சரி, அடுத்த பாயிண்ட் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இந்த வாக்குறுதிய வெறும் எழுத்துல மட்டும் இல்லாம அதோட ஆன்மாவுல, அதோட அன்புல பற்றி கொள்ளணும்னு சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது நம்மளோட மோட்டிவேஷன் ரொம்ப முக்கியம். இது வெறும் கடமைக்கு கீழ்ப்படியறது பத்தி இல்ல, அந்த உண்மையோட அழகையும் மகத்துவத்தையும் ரசிக்கிறத பத்தி.
அப்படியா?
ஆமா, ஒரு சட்டத்தை அது சரின்னு சொல்றதுக்காக ஃபாலோ பண்றதுக்கும் அந்த சட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற நியாயத்தை விரும்பி ஃபாலோ பண்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அந்த மாதிரி தான் இதுவும். இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது. ஒருத்தர் உண்மையை வெறுமனே தெரிஞ்சுக்கிறதோட நிறுத்தாம அது மேல உண்மையான அன்பை எப்படி வளர்த்துக்கிறது?
சரி, உண்மையின் மீது அன்பு வைக்கணும் சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில கஷ்டங்கள், சோதனைகள் வரும்போது அந்த அன்பை எப்படி தக்க வைக்கிறது? அத பத்தி இந்த சிந்தனை ஏதாவது சொல்லுதா?
நிச்சயமா. அங்கதான் இந்த சிந்தனையோட மைய கருத்தே வருது. இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, சோதனைகள், துன்புறுத்தல்கள், சிரமங்கள் எல்லாமே நம்மள சோதிக்கிறதுக்காகவும் ஒரு குறிப்பிட்ட குணத்தை நமக்குள்ள வளர்க்கறதுக்காகவும் அனுமதிக்கப்படுதுன்னு சொல்லுது. அது நம்மள அழிக்கிறதுக்காக இல்ல, உருவாக்குறதுக்காக வருது.
ஒரு நிமிஷம். ஆனா இது கொஞ்சம் முரண்பாடா இல்லையா? அன்புங்கிறது ஒரு மென்மையான உணர்வு. அதை அடையறதுக்கு துன்பமுறுத்தல் மாதிரியான ஒரு கடினமான பாதையையும் தேர்ந்தெடுக்கணும்.
நீங்க கேக்குற கோணம் சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இத இன்றைய உளவியல் முறையில போஸ்ட் ட்ராமாட்டிக் குரோத்னு சொல்றாங்க.
ஓ.
அதாவது பெரிய சவால்களுக்கு பிறகு நாம வெறும் தப்பி பிழைக்கிறது மட்டும் இல்ல, முன்னை விட ஒரு சிறந்த ஆழமான நபரா மாறுறோம். பலவீனமா இருந்த இடத்துல வலிமையாகிறோம். இந்த பக்தி சிந்தனை அதையே ஆன்மீக முறையில சொல்லுது. இந்த சோதனைகள் அர்த்தமற்றவை அல்ல, அவை ஒரு உயர்ந்த நிலையை அடைய தேவையான குணத்தை உருவாக்குது.
அப்போ அந்த உயர்ந்த நிலைதான் முழுமையான அன்புன்னு இந்த உரை குறிப்பிடுதா?
அதேதான்.
முழுமையான அன்புன்னு சொல்றீங்களே, அதுக்கு இந்த உரையில ஏதாவது விளக்கம் இருக்கா? அது மத்தவங்க மேல காட்டுற அன்பா, இல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கான அன்பா?
நல்ல கேள்வி. இந்த உரை குறிப்பிடுற முழுமையான அன்பு அப்படிங்கிறது ஒரு ரொமான்டிக்கான உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு குணம்.
குணம்னு சொல்றீங்களா?
ஆமா, சுயநலம் இல்லாத, நிபந்தனைகளற்ற, தியாகம் செய்ய தயாரா இருக்கிற ஒரு மனநிலை. சோதனைகளை தாங்கி பக்குவப்பட்ட ஒரு குணத்தால மட்டும்தான் அப்படியான அன்பை நிலையா வெளிப்படுத்த முடியும். அதனால அந்த சோதனைகள் இந்த குணத்தை செதுக்கிற கருவிகளா மாறுது.
ஓகே, இப்ப தெளிவா புரியுது. அப்படியானால் இந்த டீப் டைவிலிருந்து உங்களுக்கு கிடைக்கிற செய்தி என்னன்னா, நம்பிக்கையை பற்றிக் கொள்வது என்பது சும்மா உட்கார்ந்திருப்பது அல்ல. அது ஒரு செயல்முறை. அது ஒரு வாக்குறுதியின் மீது கட்டப்பட்டு, உண்மையின் மீதான அன்புங்கிற எரிபொருளால இயக்கப்பட்டு, சோதனைகள்ங்கிற பாதையில செம்மைப்படுத்தப்படுது. இதோட இறுதி நோக்கம் அந்த முழுமையான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அசைக்க முடியாத குணத்தை அடையிறது.
இது உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வியை எழுப்புது. சோதனைகளை தாங்குவதன் மூலம் வடிவமைக்கப்பட்ட குணமே முழுமையான அன்பிற்கான வழி என்றால், உங்க சொந்த வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற தவிர்க்க முடியாத கஷ்டங்களையும் சவால்களையும் வெறும் தடைகளாக பார்க்காமல் உங்களை ஒரு சிறந்த மனிதராக மாற்றும் வாய்ப்புகளாக பார்க்கும் விதத்தை இது எப்படி மாற்றக்கூடும்?